எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எட்டிமடை சண்முகன் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நம்முடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் புரட்சி தலைவி அம்மாவிடம் அன்பை பெற்று அம்மா இருக்கும் பொழுது இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க.
அண்ணா, அந்த பலூன் காரனை கொஞ்சம் இது பண்ணுங்க.
ஸ்டாலின் எங்கே போனாலும் அந்த பாயிண்ட்டுக்கு அந்த இடத்துக்கு போய் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அனுப்பி வைத்து மிகுந்த அன்பை பெற்ற அன்பு சகோதரி, நம்முடைய மாவட்டத்தின் மேல் மிகுந்த அன்பை பெற்றக்கூடிய, எந்த தேர்தலிலும் அனைத்து தேர்தலிலும் நமக்காக வந்து பணியாற்றக்கூடிய அன்பு சகோதரி திரைப்பட புகழ் சகோதரி விந்தியா அவர்களை நம்முடைய வெள்ளலூர் பேரூராட்சி சார்பாக, எனது சார்பாக, கோவை மாவட்ட சார்பாக, மாவட்ட செயலாளர் என்ற முறையில் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அண்ணா, கொஞ்சம் சொல்லி விடுண்ணா. அண்ணா, ஓ வேறையா
இருக்கக்கூடிய பகுதி நம்ம இந்த பகுதி தான். அது மட்டுமல்ல, அரசியலில் உணர்ச்சி பூர்வமாக விசுவாசத்தோடு அதிமுக பணியாற்றக்கூடிய தொண்டர்கள், மூத்தவர்கள், கட்சி முன்னோடிகள்லாம் எங்க வெள்ளூர்ல இருக்கிறீங்க. அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு களத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அருமை சகோதரர் கார்த்திக் அப்புசாமி என்ற கார்த்திகேயன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நம்ம எப்ப நிறைய பேசுவோம். நம்முடைய சகோதரி விந்தியா அவர்கள் பேச போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கருத்து. நம்முடைய கார்த்திக் அப்புசாமி எளிமையானவர், பண்பாளர், படித்தவர். அவருடைய தந்தை அண்ணன் அப்புசாமி அவர்கள் ஒன்றிய செயலாளர் இருந்திருக்கார். மாசாணியம்மன் கோயிலுடைய தலைவராக இருந்து சிறப்பான முறையில் பணியாற்றியவர். எளிமையானவர், நம்மளை போல குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் வெற்றி பெற்றால் கண்டிப்பா வந்து பணியாற்றுவார். திமுக எம்பி ஒருத்தர் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? 5 வருஷமா ஜெயிச்சுட்டு போய் வரவே இல்லை. 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, இதுவரை வரல. இப்ப வருவாங்க, ஓட்டு கேட்டு டிசைன் டிசைனா ஏமாத்திட்டு இப்ப வருவாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிருவாங்க. அப்படிதானே? ஆகவே இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதே போல திமுக அண்ணா திமுக அந்த போட்டி. பாரதிய ஜனதா கட்சி கணக்கிலே இல்ல, அங்க ஒரு 3% ஓட்டு தான் இருக்கு. ஆகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டா அது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த கீழே சொன்னாங்க செல்லாத ஓட்டு மாதிரி கணக்கிலே வராத ஓட்டு, கணக்கிலே வராத ஓட்டு. அதாவது பிஜேபிக்கு போடணும்னு நினைச்சீங்கன்னா திமுக 3 வருஷத்துலயும் ஒண்ணும் பண்ணல, 5 வருஷம் வரவும் இல்லை திமுக, அவங்களுக்கு வாய்ப்பாயிரும். ஆகவே ஒட்டுமொத்தமாக இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இந்த வெள்ளூருக்கு அத்தனை திட்டம் கொடுத்தது இந்த ஐ மாதம் எல்லா திட்டம் கொடுத்தது அண்ணா திமுக. எல்லா திட்டங்களும் பத்திரப்பதிவு அலுவலகம், பஸ் ஸ்டாண்டு, ஏன் அப்படிதானே? ஆரம்ப சுகாதார நிலையம், எல்லா சாலைகள், தெருவிளக்குகள், கிட்ட ஆமா, நொய்யல் பாலம், நொய்யல் பாலம் நம்ம வந்து ஒதுக்குனா இன்னும் இப்ப கட்டி முடிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்பதான் முடிக்கிறது எல்லாம் வந்திருக்காங்கல்ல. ஆமா, எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதான் 100 கோடின்னு சொல்றீங்க. அதாவது திட்டங்களை செஞ்சுட்டு உரிமையோட ஓட்டு கேட்கிறோம், நெஞ்ச நிமிர்த்திட்டு ஓட்டு கேட்கிறோம், திட்டங்களை செஞ்சுட்டு ஓட்டு கேட்கிறோம். ஆனால் திமுக எதுவுமே செய்யல. மனசுல வச்சுங்க, இரட்டை இலை, இரட்டை இலை. நம்முடைய அன்பு சகோதரி கழகத்துடைய கொள்கை இணை செயலாளர். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஒரு சின்சியராக, ஒரு அதாவது கட்சிக்கு விசுவாசமாக இன்றைக்கு ஒவ்வொரு கிராமமாக போய் நம்முடைய சகோதரி விந்தியா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திமுகவுக்கு எதை கண்டும் எத்தனையோ மிரட்டல்கள், டார்ச்சர்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பார்த்து நிறைய வீடியோ எல்லாம் எதை கண்டும் கவலைப்படாமல் கழகத்திற்காக சின்சியராக விசுவாசமாக இன்றைக்கு சிறப்பான முறையிலே பேசிக்கொண்டு இன்றைக்கு திமுக எதிர்த்து போராடி கொண்டிருக்கூடிய எடப்பாடியாருக்கு விசுவாசம் இருக்கக்கூடிய அன்பு சகோதரி நம்முடைய விந்தியா அவர்கள் இவ்வளவு பேசுவார்கள். என்னுடைய சகோதரின்னு சொல்லிட்டேன், அதான் சகோதரி, என்னுடைய தங்கச்சி, சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.